இல்லை இல்லை, இதை கொண்டு போ.
கொண்டு வா, கொண்டு வா, கொண்டு வா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இப்போ வந்து நம்ம வந்து வெடி கொளுத்த போகிறோம். சாரி, சோளப்பொரி கொளுத்த போகிறோம். அதான் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சோளப்பொரி கொளுத்த போகிறோம், ஓகேங்களா? புறா குண்டுக்கு நேரம். புறா பிரியர்கள் அனைவரும் இந்த வீடியோ பாருங்கள். ரொம்ப புறா ரொம்ப ரொம்ப வெடியெல்லாம் இல்லை, சும்மா சோளப்பொரி மட்டும் கொளுத்துவோம். போதும்பா, வாப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்குற எல்லாரும் கீழே ஹாப்பி தீபாவளின்னு கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக புறா பிரியர்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து பெரிய பெரிய வெடியெல்லாம் வெடிக்கிறது இல்லை. அது ஏன்னா புறாக்கள் பறவைகளுக்கெல்லாம் அதெல்லாம் ஆகாது, பயந்துரும். அதனால் சும்மா சோளப்பொரி மட்டும் நம்ம கொளுத்திக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அதான் பெரிய பெரிய வெடியெல்லாம் நம்ம வெடிக்கிறதில்ல, ஒன்றும் சோளப்பொரி மட்டும்தான். ஏன்னா எனக்கு வெடி வெடிக்கிறதுலாம் பயம், அதனால் மட்டும் இங்கிட்டு வந்துடுவா டக்குன்னு. ஸோ ஒன்லி சோளப்பொரி தான், ஒன்லி சோளப்பொரி தான். ஸோ ஒன்லி சோளப்பொரி மட்டும்தான் நம்ம வந்து கொளுத்துறது. பெரிய பெரிய வெடிலாம் கொடுத்தோம்னா புறாக்களுக்கு வந்து பறவைகள் விலங்குகள்லாம் ரொம்ப ஆபத்தாக வந்துடும், ரொம்ப பயந்துடும். அதனால் நம்ம வந்து ஒன்லி சோளப்பொரி மட்டும்தான் கொடுக்குறது, ஓகேங்களா? ஸோ புறாக்கள்லாம் இப்போ அடைஞ்சிருக்கு. இதில் ஒரு புறா இருக்குது, எல்லாம் புறாக்கள் இருக்குது. அதுக்குனால தான் வந்து வெறும் சோளப்பொரி மட்டும் கொடுத்துருவோம். பெரிய பெரிய வெடியெல்லாம் கொடுக்கலாம், சொல்ல முடியாது, திடீர்னு வெடிச்சாலும் வெடிக்கும். இது மேலே வைக்கவா?
வச்சிருக்கியா?
இப்போ நாளைக்கு கொடுத்துக்கலாம்.
காலையில் கொடுத்து.
வச்சுட்டு வா, எட்டி எட்டி வச்சு கொளுத்து. வந்துடு வந்துடு, வா வா.
இது அடுத்த கொஞ்சம் விட்டு விட்டுரு. இந்த தான் வச்சிருக்கிறேன்.
ஏ பக்கத்து பக்கத்தில் அப்படி வைக்கக்கூடாது, வா. பார்த்து. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். புறா பிரியர்கள் அனைவருக்கும் பெரிய கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வெறும் பெரிய வடியில் அடிக்கிறதுல ஒன்றும் சோளப்பொரி மட்டும் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுவும் ஒன்று அமர்ந்துருச்சு. மழை நேரத்தில் வந்து சிலது அமர்ந்துடும், சிலது நல்லா எரியும், ஒன்று சிலது பார்த்து போயிடும். ஸோ புறாக்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக சேஃப்டியாக ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கணும் தான் அந்த மாதிரி வீடியோ எடுக்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. பெரிய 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 அணுகுண்டு லட்சுமி வெடி அந்த வெடிலாம் அடித்தோம்னா புறாலாம் பயந்து ஓடிடும். அப்புறம் முட்டையும் இடாது, ஒன்றும் இடாது. ஸோ புறா பிரியர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இதெல்லாம் இதுக்கே ரொம்ப பயப்படுது, கம்மி மத்தாப்புக்கே ரொம்ப பயப்படுது, தெரியுதுங்களா? ஒரு அனைவருக்கும் இனிய ஹாப்பி தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஓகேங்களா?
அந்த கம்பியை கொண்டு அங்கே போட்டுறா, சுற்றி போயிடலாம்.
Okay, thank you, thanks for வாட்சிங். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு கருத்துக்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹாப்பி தீபாவளி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? புறா பிரியர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். Thank you, thank you so much.